Hi viewers, welcome to Mila Wings. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்டியான கேரளா ஸ்டைல் சிக்கன் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இடியப்பம், இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம் அப்படின்னு எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஒரு 3 துண்டு பட்டை, 4 கிராம்பு, ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து ஒரு பே லீஃப் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்து அதையும் வறுத்துப்போம். அடுத்து இதில் ஒரு 30லேருந்து 40 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி, ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துப்போம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு அந்த சூட்லேயே நல்லா வதக்கிப்போம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிப்போம். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா அரைச்சாச்சு. அடுத்தது ஒரு பேனில் நான் 1 கிலோ சிக்கன் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை, ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி விடும். கூடவே ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இதை ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சிக்கன் ஒரு 30% குக் ஆனால் போதும். அடுத்து இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஈரலை சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுடலாம். இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ தேங்காய் நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுருவோம்.
அவ்வளோதான், சிக்கன்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. சிக்கன் கறியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு மட்டும் சேர்த்துப்போம். இதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 7-8 சின்ன வெங்காயம் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிப்போம். இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் தாளிக்கும் போது குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் குழம்புல சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா சூப்பரான டேஸ்டியான கேரளா ஸ்டைல் சிக்கன் கறி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா Mila Wings சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.